என்னை பொறுத்தளவு வெளியில போனா அப்படின்னா வாயால தான் வெளில போவார், இல்லாட்டி தம்பி ரெட் கார்டு வாங்கிட்டு போவாரு. ஏன்னா அப்படின்னா ஓட்டுகள் பார்க்கும்போது சுத்தமா தம்பிக்கு இல்லவே இல்லை. அது மட்டும் இல்ல, பிஆர் ஆக்டிவிட்டின்னு ஒன்று சொன்னார்ல, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம போன வாரம் கனி எந்த பொசிஷன்ல இருந்தாரோ அதே பொசிஷன்ல தான் இப்ப தலைவனும் வந்து நீடிச்சுக்கிட்டு இருக்காப்ல. கண்டிப்பா வந்து இந்த வாரம் வந்து வெளியில போறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம மிட் வீக் எவிக்ஷன் இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பெகுலேஷன், ஒரு ரூமர்ஸுமே போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, அவங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது இவரை வந்து பார்வதி ஒரு வேர்ட் சொல்லியிருப்பாங்க, வக்ரம் விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்வதி அது தப்பான வேர்டு பார்வதி, அதெல்லாம் சொல்லாதீங்க பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு சாட்டர்டே அதை வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி சொல்லிட்டு பார்வதி சைடு திருப்பி விட்டுருப்பாங்க. இவங்களுக்கு சொம்பு தூக்கியிருப்பாங்க விக்ரம்க்கு. இப்ப திவ்யாவை பத்தி இவர் என்ன வேர்டு சொல்றாரு, ஃப்ராடு, கோழைத்தனம், அதோட பாத்தீங்கன்னா அயோக்கியத்தனம். ஃப்ராடுன்னா என்னென்ன வார்த்தைகள் வந்து இதாகும். அப்படி இருக்கும்போது இவ்வளோ வார்த்தை வந்து இவர் போடுவாராம். இதெல்லாம் வந்து ஒரு பெண்ணை பார்த்து சொல்றது கிடையாது. அப்படி இருக்கும்போது இதை கண்டிப்பா இந்த வீக்கெண்ட்ல வந்து விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணி தான் ஆவாருன்றது வந்து எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அதனால போன வாரத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா கடைசி பொசிஷன் வந்து சுபிக்ஷாவா இருக்கட்டும், அமிதா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், நிறைய பேர் இருந்தாங்க. நம்ம ஒரு விஷயத்த கரெக்டா சொன்னோம், இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கு, அன்ஃபேர் எவிக்ஷன் மாதிரி ஒருத்தர் எவிக்ஷனை பண்ணுவாங்க, கீழே இருக்க பாட்டம்ல இருந்து ஒருத்தர், மேல இருக்க அந்த டாப் 5ல இருந்து ஒருத்தரை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அந்த டாப் 5க்குள்ளதான் வந்து கனி அவர்கள் இருந்தாங்க, கீழே டாப் 5க்குள்ளதான் அமித் அவர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு டாப் 5 பார்க்கும்போது திவ்யா அவர்களுக்கு வினோத் அவர்களுக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஓட்டுகள் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கு. மேலே கீழே வந்து சீசா மாதிரி ஏறி இறங்கிட்டு இருக்காங்க. நம்ம சொல்லவே தேவையில்ல வந்து பாத்தீங்கன்னா வினோத்துக்கு வந்து பேர் வந்து அடிபடுது அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து என்ன வேணா நடக்கலாம். அதுக்கப்புறமேட்டு பார்வதி அண்ட் கமருதீன் இருக்காங்க. இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுக்களே இல்லாம வந்து விக்ரம் அவர்கள் தத்தளிச்சுட்டு இருக்காப்ல. கடைசி இடத்துல அவங்களோட தங்கை வந்து சுபிக்ஷா இருக்காங்க. அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இப்ப சாண்ட்ராக்கு ஓட்டுக்களே இல்லை சேட்சிக்கு. அதுக்கு மேல வந்து சபரியா இருக்கட்டும், அரோராக்கெல்லாம் ஓட்டுக்கலாம். அதுக்கு மேல வந்து விக்ரம் இருக்கான்னு வச்சுப்போம். இந்த கடைசியில இருக்காங்களா 5, இவங்களோட கட்டத்திலேயே தான் பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்களுமே இருக்காரு. ஓட்டுக்கள் என்பதே சுத்தமா இல்லை, எல்லாரும் ஒரே ரேஞ்சில் ரேஷியோல தான் வந்து போயிட்டு இருக்கு. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் இவருக்கு ரெட் கார்டா இல்ல மிட் வீக் எவிக்ஷனா அதெல்லாம் தெரியவே இல்லை. ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் இப்போ ஆகிறது வந்து கன்ஃபார்மா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுது. ஏன்னா தலைவன் ஓவரா வாய் விட்டாப்ல, எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்காப்ல, டெய்லி ஒரு விதத்துல வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காரு. அதனால இந்த ஓட்டுக்களை வேணா பாருங்களேன், அப்படியே அப்படியே கீழே வர ஆரம்பிப்பாரு. 5 அப்படியே 6 7 8ன்னு சொல்லிட்டு தங்கச்சிக்கே ஒருக்கும் போட்டி வந்துடும். சுபிக்ஷாவை காப்பாத்தாம இருப்பாங்களா? முதல் நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா டிடிஎஃப் வின் பண்ணிட்டாங்க. செகண்ட் நாள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா வின் பண்றதா ஒரு நியூஸுமே இருக்கு. தலைவனை பத்தி தான் தெரியுமே, டிடிஎஃப் வின் பண்ண போறது கிடையாது. மொதல் ஆளா எகிரி குதிச்சு வந்து உட்காந்துறாப்புல, அந்த அளவு தான் டாஸ்க் விளையாடுறாரு. அதனால என்னை பொறுத்தளவு திவ்யாவை எக்ஸ்போஸ் பண்றேன்னு சொல்லிட்டு தன்னைத்தானே வந்து பாத்தீங்கன்னா அவரே எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்து கண்டிப்பா இந்த வாரம் வெளியில போறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமா இருக்க மாதிரி நான் பாக்குறேன். அதன் பிறகு பிஆர் ஆக்டிவிட்டியை வந்து ஒன்று சொல்லி வந்து ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணி விட்டுட்டு இருந்தார்ல, நிறைய பேர் நான் சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்களோட டீம் வந்து அஃபிஷியலாவே அவங்களோட பேஜ்ல போய் பாருங்க, அவருக்கு ஓட் கேட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அது பேர் என்ன, சப்போர்ட்காக பண்றாங்க, அவங்க என்ன ஃபேன்ஸா? உங்களோட டீம் தானே இது, அதுதான் எல்லாருமே உள்ள சொல்றாங்க. அதுக்கு ஒரு தன்னை ஒரு இதாக உணர்ந்து ஏதோ ஏதோ வந்து பேசிட்டு இருந்தாரு. பாக்குறதுக்குமே நம்மளுக்கு வந்து கடுப்பாவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்தளவு இந்த வாரம் வந்து 9 பேர்கள் வந்து எல்லாருமே நாமினேட் ஆயிருக்காங்க. வெளியில போகணும் அப்படின்னா யார் வெளியில போனா நல்லா இருக்கும்? விக்ரம் போனா நல்லா இருக்குமா? இல்ல லீஸ்ட் ஓட்ல இருக்கக்கூடிய சாண்ட்ராவா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், இவங்க 3 பேர் தான் ரொம்ப லீஸ்ட் ஓட்ல இருக்காங்க. அவங்க தான் வெளியில அஃபிஷியலா போகணும் அப்படின்னா அவங்களுக்கு தான் ஓட்டுக்கெல்லாம் போகணும். அன்அஃபிஷியல் ஓட்டு நம்ம கருத்துல கொண்டு அஃபிஷியலா இருக்க ஓட்டுல எப்படி ஓரளவு சிமிலரா ஒன்னா தான் இருக்கும். நீங்க சொல்லுங்க, யார் வெளியில போனா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.